என் செல்ல குழந்தையே, உன்னை பல முறை தேடி வந்தும் நீ என்னை கண்டும் காணாமல் சென்று விட்டாய். இந்த முறையாவது இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் நான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த முறை உன்னால் என்னை தவிர்க்க முடியாது. நான் தான் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன் அல்லவா? அப்படியானால் இதிலிருந்து நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன் இல்லத்தில் எந்த விதமான தீய சக்திகளோ துர்சக்திகளோ அங்கு இல்லை. எதிர்மறை ஆற்றல்கள் எதுவும் அங்கே இல்லை. எல்லாமே உன் இல்லத்தை விட்டு வெளியேறிவிட்டது. இவையெல்லாம் வெளியேறிச் சென்றதனால் உன் தாயானவள் நான் அங்கே நிரந்தரமாக குடியிருக்க இப்பொழுது எண்ணிவிட்டேன். என் குழந்தை, நீ நினைக்கலாம், அம்மா இவையெல்லாம் வெளியில் சென்ற பிறகுதான் நீ உள்ளே வந்தாயா, அல்லது நீதான் இவை எல்லாவற்றையும் வெளியில் விரட்டினாயா என்று. என் தங்கமே, தீய சக்திகளையும் துர்சக்திகளையும் வெளியேற்ற வேண்டியது நீதான் அல்லவா? நீ உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக்கி இந்த வராகியினுடைய அன்பினை முழுமையாக பெற்று இப்பொழுது உன் மனதிற்குள் எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் இவை எல்லாவற்றையும் வெளியில் அனுப்பியிருக்கின்றாய். என் குழந்தைக்கு இந்த தாயானவள் அங்கே முழுமையாக தங்கியிருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததனால்தான் உனக்குள் இத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. உன்னுடைய மாற்றங்களைக் கண்டு உன் தாயானவள் நான் நிச்சயமாக மிகவும் அதிகமான மகிழ்ச்சி அடைந்தேன். என் தங்கமே, நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் என்று அம்மா உனக்கு பலமுறை வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அதில் முதலாவது விஷயம், உன்னுடைய இல்லத்தை விட்டு தீய சக்திகள் எல்லாம் வெளியேறிச் சென்றது. என் குழந்தையே, தீய சக்திகள் எல்லாம் ஓர் இல்லத்தில் தங்க முடிகிறது என்றால் முதலில் தெய்வ சக்தி அங்கே இல்லை என்று அர்த்தம். தெய்வ சக்தி அங்கே தங்கி இருப்பதற்கு நீ இடம் கொடுக்கவில்லை என்று அர்த்தம். ஆனால் இன்றோ உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற பல மாற்றங்களினால் நீ தெய்வ சக்தியை தங்க வைக்க தொடங்கிவிட்டாய். தெய்வம் உன்னை ஆசீர்வதிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதைத்தான் உனக்கு அம்மா இன்று உணர்த்த வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ விடியும் பொழுதெல்லாம் இந்த பொழுதாவது நமக்கு நல்ல பொழுதாக இருக்குமா, இந்த நாளையாவது நம் வாழ்க்கையில் நமக்கேற்றது போல மாற்றி விடுவோமா என்று நீ சிந்திக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சிந்தனைக்கு மாறாக அதிகாலையில் உனக்கு சில கஷ்டங்களும் அதன் பிறகு சில சந்தோஷங்களும் அதன் பிறகு மீண்டும் சில மனக்கசப்புகளும் என்று மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றது. சில நேரங்களில் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உனக்கு மிகவும் வேண்டியவர்கள் கூட பேசுகின்ற சில வார்த்தைகளினால் மனம் ஒடிந்து போகின்றாய். நீ மனமொடிந்து போவதற்கு காரணம் இவையெல்லாம் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள்.
அதுபோல சில உறவுகளை வாழ்க்கையில் நீ முக்கியம் என்று நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் நீ அவர்களுக்கு முக்கியம் இல்லை என்பதனை பல தருணங்களில் உனக்கு சொல்லாமல் உணர்த்தி விட்டார்கள். ஆனாலும் நீ அதனை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அவர்களையே தேடிச் சென்று சில அவமானங்களையும் சந்தித்து விடுகின்றாய். இப்படியே உன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை, ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு தெளிவு கிடைக்க வேண்டும் அல்லவா? அந்த தெளிவினை உனக்கு கொண்டு வந்தவள் உன் வராகி நான் அல்லவா? யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யாருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், யார் உன்னிடத்தில் எப்பொழுது எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதையெல்லாம் உனக்கு நான் நன்றாக புரிய வைத்திருக்கின்றேன். என் குழந்தை, பலவிதமான சூழ்நிலைகளிலும் இருந்து நீ மீண்டு வெளியில் வந்து விட்டாய். அவர்களினுடைய பார்வை உன் மீது எப்பொழுதுமே தவறாகத்தான் இருக்கின்றது. இங்கே தன்னுடைய ஆசைக்காகவும் தேவைக்காகவும் மற்றவர்கள் காலை பிடித்து கிடப்பவர்கள் ஏராளம். ஆனால் அதுபோன்று ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு ஒரு பொழுதும் விருப்பம் கிடையாது. சொந்த காலில் நிற்க வேண்டும், சொந்தமாக உழைக்க வேண்டும், யாரிடத்திலும் ஒரு நாளும் கையேந்தி நிற்கக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய். நீ மற்றவர்களிடம் உதவியை என்றேனும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எதிர்பார்த்து நின்ற பொழுதும் கூட அதை அவர்கள் செய்ய மறுத்தார்கள். என் பிள்ளை, உன் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போனதுதான் அதற்கு காரணம். உன்னிடத்தில் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றால் நீ கேட்பதையெல்லாம் அள்ளி கொடுப்பார்கள். உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்பதற்காகத்தான் நீ கேட்பதை அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் திரும்ப நீ எப்படி கொடுப்பாய் என்கின்ற அந்த எண்ணம்தான் அவர்களுக்கு. என் தங்கமே, இவையெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அவர்கள் அன்று உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய அந்த காயம்தான் இன்று உன் மனதிற்குள் நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கின்றது. எப்படியும் இந்த வாழ்க்கையில் நாம் எதையேனும் சாதிக்க வேண்டும், இவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ நினைத்தது போலத்தான் உன் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் அப்படியே வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் உனக்கு காயங்களை கொடுத்த பொழுதிலும் அதிலிருந்து என் பிள்ளை மீண்டு வந்து இன்று நல்ல நிலைமைக்கு வாழ்க்கையை திரும்ப கொண்டு வந்து இருக்கின்றாய். நீ இந்த நிலைமைக்கு வரும் பொழுதுதான் உன் மனதில் இருக்கின்ற அந்த உறுதியும் உன் மனதில் இருக்கின்ற அந்த தெளிவும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளை விரட்டி அடித்தது. உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அவர்கள் அங்கிருந்து வெளியில் செல்லத் தொடங்கிவிட்டார்கள்.
உன் அருகில் நின்று பேசுவதற்கு கூட இனிமேல் அவர்களுக்கு தயக்கம் ஏற்படுகின்றது. அதற்கு காரணம் உன் மனதில் இருக்கின்ற அந்த உறுதியான நிலைப்பாடு. இனி யாரையும் நம்பி ஏமாறுவதற்கு நான் தயாராக இல்லை என்று உன் கண்களிலிருந்து வெளிப்படுகின்ற அந்த உறுதியான பார்வை, அதை அவர்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, உன்னை ஒதுக்கி வைத்த இடத்தில் நீ உன்னை அவர்களே தேடி வந்து அழைக்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் உயர வேண்டும். இன்னமும் சிறிது தூரம்தான். இவர்கள் எல்லாம் எதனால் உன்னை விட்டோம் என்று நினைத்து வருத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு வசதி படைத்தவர்கள் மட்டுமே கண்களுக்கு தெரிகின்றார்கள். உன்னை போல வாழ்க்கையில் உழைத்து முன்னேறுகின்றவர்களை அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. என் தங்கமே, நீ என்ன செய்கிறாய் என்று மட்டும் பார்க்கின்றார்களே தவிர, எதையாவது செய்து முன்னேறி விடுவாயோ என்று பயப்படுகின்றார்களே தவிர, உனக்கு ஏதேனும் உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைப்பது கிடையாது. என் தங்கமே, நீ நினைத்து கொண்டிருந்தாய் ஆபத்தில் நமக்கு இவர்கள்தான் உதவுவார்கள் என்று. ஆனால் அந்த ஆபத்தையே அவர்கள்தான் உருவாக்கினார்கள் என்பதை அதன் பிறகுதான் நீ புரிந்து கொண்டாய். என் தங்கமே, எல்லாவற்றையும் அறிந்து புரிந்து தெரிந்து இனி வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. யார் வந்தால் என்ன, யார் போனால் என்ன, நம் வாழ்க்கையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற உறுதியான மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். இந்த மனநிலைக்கு வந்த பிறகு உன் தாயானவள் நான் அமர்ந்திருப்பது உன்னுடைய இல்லத்தில் மட்டுமல்ல, என் குழந்தையின் உள்ளத்திலும் அம்மா நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இனி ஒரு பொழுதும் நான் உன் இல்லத்தை விட்டு வெளியேற மாட்டேன். ஆனால் என்னை அங்கே தங்க வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ மறந்து விடாதே. என்னை நீ நிச்சயமாக அங்கே தங்க வைக்க வேண்டும் என்று நினைத்தால் என் பிள்ளை மனதிற்குள் எப்பொழுதுமே தீய எண்ணங்கள் மீண்டும் வந்துவிடக்கூடாது. எதிர்மறையான சிந்தனைகள் மீண்டும் வந்துவிடக்கூடாது. நம் வாழ்க்கையில் இது நடக்காதோ என்ற ஒரு சிறு துளியளவு சந்தேகம் கூட உனக்கு வந்துவிடக்கூடாது. நல்ல நாளில் தாயானவள் உன்னை தேடி வருகிறாள் என்றால் அதை விட உனக்கு சந்தோஷம் வேறு என்ன தேவைப்பட போகின்றது? என் தங்கமே, நான் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை நான் நடத்தி கொண்டே இருக்கின்றேன். இப்பொழுது கூட ஒரு நொடி உன் கண்களை மூடிப்பார். உன் பின்னால் ஏதோ ஒரு சக்தி நிற்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு நிச்சயமாக தோன்றும். என் தங்கமே, அது உன் அம்மா என்னுடைய சக்திதான் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த தாயானவள் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் தயக்கம் கொள்ளாதே. எதை நினைத்தும் பயம் கொள்ளாதே. உன்னை பயமுறுத்த நினைப்பவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் மனவேதனை அடையத்தான் போகின்றார்கள். எல்லோருக்குமே வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல உன்னை அழைத்துச் செல்லும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.